இந்த அண்ணா ரோடோரமாக நின்றுன்னு இருக்காரு. டாக் வந்து இவர் காலாண்டே சுற்றி நின்னு அன்பு காட்டுதா. இந்த அண்ணாக்கு புரியல. இந்த டாக் வந்து இந்த அண்ணா கூப்பிட வந்திருக்கு. இந்த அண்ணா போகிறாங்க, அந்த டாகும் போகுது, இந்த அண்ணாவும் போகிறாரு பின்னாடியே. போய் பார்த்தா அந்த செடி கீழே இந்த டாக் வந்து நாலஞ்சு குட்டிங்க போட்டு. இந்த அம்மா டாகோட ஃபேஸ் பாருங்களேன், கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்குது, சாப்பிடாம வலியில் இருக்கிற மாதிரி இருக்குது. என் குட்டியும் அந்த மாதிரி ஆகக்கூடாது. இந்த அண்ணாவுக்கு வந்து ஹெல்ப் கேட்ட மாதிரி இருக்குது. இங்கேருந்து என் குட்டிங்க மட்டும் எத்துன்னு போயிடுங்க. இந்த அண்ணா பாருங்களேன், பெரிய மனசு உண்மையில. இந்த டாகு டாக் குட்டிங்களை அவங்க வீட்டுக்கு எத்துன்னு வந்துட்டாங்க. அண்ணா உண்மையில ரொம்ப நன்றி அண்ணா, சல்யூட்ண்ணா, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் உங்களால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டாக் இருக்குது. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.